ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அம்பிகையோட ஸ்துதியோடவே இன்னைக்கு நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்றோம். இன்னைக்கு அம்பாளுக்கு மிக விசேஷமாக இருக்கக்கூடிய ஆடிப்பூர நன்னாளை பற்றின சிறப்பு பதிவு தான் நம்ம பார்க்க போறோம். ஆடிப்பூரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த பதிவை நம்ம பார்க்க போறோம். இந்த வருடம் ஆடிப்பூரம் எப்ப வருது அப்படின்ட்டு பார்த்தோம்னா வரக்கூடிய ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாசத்துல இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு தான் ஆடிப்பூரம். எல்லா பூர நட்சத்திரம் இருந்தாலும் எல்லா மாசத்துலயும் இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷம். அத திருவாடிப்பூரம் அப்படின்னு திருங்கிற ஒரு அடைமொழியோட வரக்கூடிய ஒரு நட்சத்திரமா இந்த பூர நட்சத்திரம் அமையலனாலும் ஆடி மாசத்துல பூரம் நட்சத்திரம் வரும்போது மட்டும் திருவாடிப்பூரம் அப்படிங்கிற ஒரு பேரோடவே வரும். அப்பேற்பட்ட இந்த திருவாடிப்பூரம் எல்லா ஊர்லயும் எல்லா ஊர்ல இருக்க அம்மன் கோவில்லையும் அம்மனுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நல்ல நாள். இந்த ஆடி பூரத்துலதான் ஆண்டாள் அவதரிச்ச நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம். ஆண்டாள் அவதரிச்சது இந்த பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சகல பெண் தெய்வங்களுக்குமே அவள் மனித, அதாவது ஒரு மனித பிறவியாக இருந்து இறைவனையே அடைந்த ஒரு தன்மை கொண்டவள் ஆண்டாள். அப்படிப்பட்ட ஆண்டாள் அவதரிச்சதே பூரம் நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் சகல பெண் தெய்வங்களுக்கு விசேஷம். சமீப காலமாக இந்த ஆடிப்பூர நல்ல நாள்ல நம்ம பகுதிகளில் இருக்கக்கூடிய அனைத்து அம்மன் கோவில்கள்லயும் வளைகாப்பு நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடக்கிறத நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வளையல் நிறைய வாங்கிட்டு போயிட்டு அம்மனுக்கு வளையலால அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, வளையலால மாலை போட்டிருப்பாங்க, வளையலால அம்மனுக்கு என்னென்ன அலங்காரங்கள் செய்து பார்க்க முடியும், சந்தன காப்பு அலங்காரம் பண்ணி வளையல்னால செய்திருப்பாங்க. சில கோவில்கள்ல அம்மன் வந்து கருவுற்று இருக்க மாதிரியான அலங்காரம் செய்து அம்மன் வயிற்றுல குழந்தை இருக்க மாதிரி பண்ணி அலங்காரம் பண்ணி வளையல் மாலை எல்லாம் சாத்தி இருப்பாங்க. சில கோவில்கள்ல அன்னைக்கு சுமங்கலி பூஜைகள் நடக்கும். அன்னைக்கு வந்து கோவில்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வளைகாப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். சரி, இந்த மாதிரி வளைகாப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்கும்பொழுது அம்மனுடைய வயிற்றுல என்ன பொருளை வைத்து அந்த மாதிரியான கர்ப்பமா இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா பச்சை பயிரை ஊற வைத்து முளை கட்டி அதை தான் அம்மன் வயிற்றுல வைப்பாங்க. அந்த பயிர் முளைத்து வரும் அடுத்த நாள். அதை எடுத்து பிரசாதமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். அதை தோம்பு பயிறு அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த பச்சை பயிரை ஊற வைத்து அதை முளைக்கட்டி தான் அம்மனுடைய வயிற்றுல வைத்திருந்து அடுத்த நாள் கொடுப்பாங்க. சரி, இந்த ஆடிப்பூரமாகப்பட்டது யாருக்கெல்லாம் ரொம்ப முக்கியமா தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் பல வருடமா நான் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் போயிட்டேங்க, நான் என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்டவர்கள், புத்திர சோகத்தினால இருக்கக்கூடியவங்க, புத்திர தோஷம் இருக்கவங்க, இந்த ஆடி பூரத்துல உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போங்க. அதற்கு முன்னதாகவே ஏழு அல்லது ஒன்பது அல்லது பதினோரு நாட்கள் விரதம் இருங்க. அதாவது அந்த பதினோரு நாட்களுமே சுத்தமான நீர்ல காலையில குளிச்சுட்டு எந்த அம்மன் கோவில்ல நீங்க வழிபாடு பண்ண போறீங்களோ அந்த கோவிலுக்கு போயிட்டு கற்பூரம் ஏற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அந்த அம்பிகை கிட்ட மனதார குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் தாயே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த காலையில மாலை இரண்டு வேளையும் அந்த கோவிலுக்கு போயிட்டு அம்மனை வழிபாடு பண்ணிட்டே வாங்க. கரெக்டா ஆடிப்பூரத்துக்கு முதல் நாளே கோவிலுடைய நடைமுறைக்கு ஏற்றாத மாதிரி கோவிலுக்கு தேவையான கண்ணாடி வளையல்களை வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அந்த வளையல்களை ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள்லாம் செய்து அலங்காரம் பண்ணிடுவாங்க. அலங்காரம் பண்ணினதுக்கு பிறகு அந்த வளையல் பிரசாதத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை அந்த கோவில்ல உட்கார்ந்து அந்த பராசக்தியை மனசார நினைச்சுக்கிட்டு அந்த வளையல்களை நீங்க போட்டுக்கோங்க. அல்ல வயதில் பெரிய சுமங்கலிகள் மூலமாக அந்த வளையல்களை கோவில்கள்ல உட்கார்ந்து நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆடி மாசத்துக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை, அருமையான குழந்தை பிறந்துருவா. அப்படிப்பட்ட ஒரு தன்மை இந்த ஆடிப்பூர விரத மகிமைக்கு உண்டு. ஆகையினால இந்த ஆடிப்பூரத்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க தவற விட்டுறாதீங்க. இந்த ஆடிப்பூரம் விரதம் இருந்து இந்த வளையல் ஏற்றுக்கிட்டு அடுத்த வருஷமே வளைகாப்பு நடந்தவங்கள இத்தனை பேருன்னு சொல்ல முடியாது, எத்தனையோ அதாவது ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு இந்த ஆடிப்பூர விரதத்து மூலியமா குழந்தை பிறந்ததை கண் கூட நீங்க காதுகள்லயே கேட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நாள் தான் இந்த ஆடிப்பூரம். ஆகையினால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த ஆடிப்பூர நாளை தவற விட்டுறாதீங்க. நீங்க வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, பணி நிமித்தமா வெளியில இருந்தாலும் முன்கூட்டியே வந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சு முறையாக இந்த விரதத்தை இருந்து பாருங்க. கண்டிப்பாக சொல்றேன், உங்களுக்கு ஆடிப்பூர விரதத்து மூலியமா அம்பிகை அருள்னால அழகான குழந்தை பிறக்கும். ஆகையினால இந்த ஆடிப்பூரத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த ஆடிப்பூரமாகப்பட்டது வரக்கூடிய ஏழாம் தேதி எட்டாவது மாசம் ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஆடிப்பூரம் புதன்கிழமை அன்னைக்கு வருது. இன் அந்த வரக்கூடிய அந்த ஆடிப்பூரமாகப்பட்டது நமக்கு வரக்கூடிய திதியாகப்பட்டது திருதியை திதியில வருது. ஆகையினால இந்த திருதியை திதி அப்படிங்கிறதே பெண் தெய்வங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுல பூர நட்சத்திரமும் வந்திருக்கிறதுனால பூரம் நட்சத்திரம் சுக்கிர பகவானோடது. ஆகையினால இந்த சுக்கிர பகவானுடைய அருள்னால அம்பிகை அந்த கலத்திர தோஷத்தை நீக்கி, கலத்திர தோஷம் நமக்கு இருக்கும், புத்திர தோஷம் நமக்கு இருக்கும், குழந்தைங்க வந்து நின்னுது அப்படின்னா அபார்ஷன் ஆயிட்டே இருக்கு, கருசிதைவு, இந்த தோஷத்தெல்லாம் சுக்கிர பகவான் வந்து செவ்வாயை பார்க்கும்போது ஏற்படும். அந்த தோஷங்கள் எல்லாம் இந்த ஆடிப்பூரம் விரதம் இருந்தா நீங்கிடும். ஆகையினால ஆடிப்பூரத்துக்கு முதல் நாளே பச்சை பயிரை ஊற வைத்து அம்மன் மடியில அதை வைத்து வயிற்றுல வைத்து முளை கட்டின பிறகு அதை எடுத்து பிரசாதமா கொடுப்போம். அதை வாங்கி சாப்பிடுங்க.
அம்மன் கையில இருந்து கொடுக்கக்கூடிய கையில அணிந்திருந்த வளையல், அலங்காரத்துல இருந்த வளையல்களை கொடுப்பாங்க. அந்த வளையல்களை சாற்றிக்கிட்டு அம்பிகையை மனதார பிரார்த்தனை பண்ணா அடுத்த வருடமே கண்டிப்பாக அம்பிகையின் அருளால் அழகான குழந்தை பிறக்கும். இது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு பரிகாரமா கேட்டதுனால ஆடிப்பூரமும் நம்மளுக்கு நெருங்கி வந்திருக்கு. ஆகையினாலதான் இந்த பதிவை கொடுத்துருக்கேன். எல்லாரும் இந்த வீடியோ பதிவை பார்த்து அருகாமையில இருக்க அம்மன் கோவிலுக்கு போய் ஆடிப்பூர விரத மகிமையை மேற்கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.